நேற்றைய bigg boss நிகழ்ச்சியில யாருமே எதிர்பாராத விதத்துல நடிகை ஓவியா அவர்கள் தண்ணிக்குள்ள மூழ்கி தற்கொலைக்கு முயற்சி பண்ணாங்க. இந்த சம்பவம் அங்கு இருந்த ஹவுஸ்மேட்ஸ் மத்தியில பெரிய பரபரப்பா பேசப்பட்டுச்சு. கொஞ்ச நாளாவே ஓவியா அவர்களோட மனநிலைமையில ஏகப்பட்ட மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சது. காலையில எழுந்ததுமே சந்தோஷமா இருக்கிற ஓவியா அந்த நாள் போக போக ரொம்பவே வித்தியாசமா மாற ஆரம்பிச்சிடுறாங்க. தண்ணிக்குள்ள இருந்தவங்கள வெளியே தூக்குனதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கு ஓவியா நான் வெளியே போகணும், இல்லைன்னா மறுபடியும் இதே மாதிரி தான் பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஓவியா அவர்கள் இந்த அளவுக்கு முடிவெடுக்கிறதுக்கு என்ன காரணம்னு யாராலையுமே சரியா கணிச்சு சொல்ல முடியல. யார் மேல முழு தப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. பத்து நிமிஷம் கூட இந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியாதுன்னு ஓவியா அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காயத்ரி அவர்களை bigg boss கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்டு பேசினாரு. அப்புறம் ஓவியா அவர்களுக்காக டாக்டரும் இந்த ஷோவோட மேனேஜரும் உடனே அங்க வந்துட்டு இருக்கிறதா அறிவிச்சிருந்தார். கோடிக்கணக்கான மக்களோட ஆதரவு இருக்கிற ஓவியா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணது மக்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளிச்சிருக்கு. பரணிக்கு நடந்த மாதிரி எந்த ஒரு சரியான காரணமுமே தெரியாம இனிமே யாரையுமே வீட்டை விட்டு அனுப்புறது இல்லைங்கிற முடிவுல தான் bigg boss குழு இருக்காங்க. அதனால ஓவியா அவர்களுடைய பிரச்சனையை முழுசா கேட்டதுக்கு அப்புறம் தான் எந்த ஒரு சரியான முடிவுமே எடுக்கப்படும் சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு சனிக்கிழமை நடக்க போற bigg boss ஷோல யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்க போகுது. உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் இதுவரைக்கும் bigg boss வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட அகம் டிவி வழியா அகத்துக்குள் போவோம் தான் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா நாளைக்கு நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் நேரடியா அந்த வீட்டுக்குள்ள போக போறாரு. இந்த விஷயம் அங்க இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் யாருக்குமே இது வரைக்கும் தெரியாமே இருக்கு. நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நடிகை ஓவியா அவர்கள் கிட்ட நேரடியா அவருடைய பிரச்சனையை கேட்டு தெரிஞ்சுப்பாருன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைக்கான ஒரு சரியான முடிவை உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் எடுப்பாருன்னு சொல்லப்படுது. எப்பவுமே bigg boss ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த நாள் நடக்க போற விஷயத்த ஒரு குட்டி ப்ரோமோவா போடுறது வழக்கம். ஆனா இன்னைக்கு அவங்க அப்படி ஒரு ப்ரோமோவா போடவே இல்லை. இதுல இருந்தே நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் வீட்டுக்குள்ள போறது உறுதியான விஷயமா தான் சொல்லப்படுது. ஆனா எப்படி இருந்தாலும் ஓவியா அவர்கள் வெளியேற்றப்படுறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கிறதாகவும் தெரியுது. மேலும் இந்த bigg boss பத்தின லேட்டஸ்ட் அப்டேட்டை நீங்க உடனே தெரிஞ்சுக்கணும்னா மித்ரா கிரியேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நன்றி.